நாம் தேசத்திற்காக கனவு காண்கின்றோம். நாம் எத்தகைய எதிர்காலத்தை எதிர்பார்க்கின்றோம். நாம் எத்தகைய நாளையை உருவகிக்கின்றோம்.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே reload. Sunny detergent powder kilo ஒன்று ரூபாய் முன்னூற்று முப்பது. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோசுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் ஒரு லட்சம் ரூபாய். எஸ் எம் எஸ் செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கிராம உத்தியோகத்தர்களின் பணி பகிஷ்கரிப்பு தேர்தலுக்கு பாதிப்பினை ஏற்படுத்துமா? பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினையை நிவர்த்திப்பதற்கு எதிர்க்கட்சி தலைவரினால் சாசனம். ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனு பத்திரத்தில் அனுரகுமார கையொப்பமிட்டார். நாட்டை மீண்டும் பின்னடைவான நிலைக்கு இட்டுச் செல்ல முடியாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று கொழும்பில் உள்ள தொழில் அமைச்சின் சம்பள நிர்ணய சபையில் தற்போது நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பிலான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் காளிமுத்து சந்திரன்.
நாட்டின் அந்நிய செலாவணிக்கான அச்சாணியாக திகழ்கின்ற பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பள விவகாரம் தொடர்ந்தும் இழுபறி நிலையிலேயே இருக்கின்றது. இது தொடர்பில் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள சம்பளம் அறிவிக்கப்பட்டு அந்த வர்த்தமானி மீள பெறப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் இது தொடர்பிலே கடந்த காலங்களிலே பல போராட்டங்கள் நடைபெற்றிருந்தன. இந்த பின்புலத்தில் சம்பள நிர்ணய சபை தற்போது தொழில் திணைக்களத்தில் தொழில் ஆணையாளர் தலைமையில் கூடியிருக்கின்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அதே போன்று இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கங்களில் சங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அதன் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்திலே பங்கு பெற்றிருப்பதாக அறிய கிடைக்கின்றது. அத்தோடு கடந்த காலங்களிலே நடத்தப்பட்ட இரண்டு பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்காத பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் இன்றைய சந்திப்பிலே அல்லது கூட்டத்திலே கலந்து கொண்டிருப்பதாக அறிய கிடைக்கின்றது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடாக வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். காளிமுத்து சந்திரன், நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக தொழில் திணைக்களத்துக்கு முன்பாக இருந்து.
அந்த தகவலுக்கு நன்றி சந்திரன். தான் ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான விசேட ஜனாதிபதி விசேட செயலணியை ஸ்தாபிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கு அதிகாரம் அளிக்கும் சாசனத்தில் கொழும்பில் இன்று கைச்சாத்திடும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் சாசனம் ஒன்று பிட்டக்கோட்டையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை காரியாலயத்தில் இன்று கைச்சாத்திடப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம், பாராளுமன்ற உறுப்பினர் எம் உதயகுமார் உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
මේ රටේ මලය ප්‍රජාව උඩරට පහතරට වතු ප්‍රජාව සමග අපි සමාජ ගිවිසුමකට ප්‍රවේශ වුණා.
நாம் மலையக மக்களுக்கு சாசனம் ஒன்றை உருவாக்கியுள்ளோம். அந்த மக்களின் பிரச்சினைகளை நிவர்த்திக்கும் சாசனம் ஒன்றில் நாம் கையெழுத்திட்டுள்ளோம்.
දිනවකවානු කාලවකවානු සහිතව එම ප්‍රජාවගේ අඩුපාඩුකම් විසඳීමේ ඓතිහාසික අවබෝධතාවය, එකඟතාවය සම්පූර්ණයෙන්ම මේ සමාජ ගිවිසුම තුළ නිර්මාණය වෙලා තිබෙන්නේ.
இந்த மலையக மக்களின் கல்வி, சுகாதாரம், அரசியல், பொருளாதாரம் உள்ளிட்ட பல விடயங்களுக்கு சக்தியளிக்கும் சாசனமாக இது உள்ளது. மலையக மக்களுக்கு தேவையான அனைத்து அபிவிருத்திகளையும் முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம்.
வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தினமாக இதை கருதுகிறேன். நாட்டு வாழ்ந்து கொண்டு கூடிய இந்திய வம்சாவளி மலையக தமிழ் மக்களுக்கு இது ஒரு பொன்னான நாள். சஜித் பிரேமதாச அவர்கள் வெகு விரைவில் ஜனாதிபதியாக போகின்றார். ஜனாதிபதியாக போவதற்கு முன்னாலேயே இன்றே அதற்கான அடிப்படை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். இங்கே இந்த உடன்பாடு என்பது நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன், அந்த தலைவருடன், எதிர்கால ஜனாதிபதியுடன் தமிழ் போக்கூட்டம் செய்து கொண்டிருக்கூடிய புரிந்துணர்வு உடன்படிக்கை, மலையக சாசனம், மலையக சார்ட்டர் சாசனம் இருக்கின்றது. அது ஒரு சமூக உடன்பாடு. இது இங்கே இந்த நாட்டிலே ஒதுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தள்ளிவைக்கப்பட்ட பிரிவினர் எங்கள் மக்கள் மத்தியில் இருக்கிறார்கள். அது மக்களுக்கு இருக்கக்கூடிய குடியுரிமை முழுமையாக குடியுரிமை ஆக வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கமாக.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த உடன்பாட்டு நாங்கள் கையெழுத்திட்டிருக்கோம். நம்ம இதில் எங்களுடைய அமைச்சு பதவி சம்பந்தமாகவோ இல்லாட்டி போனால் எங்களுடைய சொந்த பிரச்சனையோ இதில் கையெழுத்திடலை. மலை மக்களுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக அவருடைய உரிமை சம்பந்தமான பிரச்சனை தான் கையெழுத்திட்டிருக்கோம். நம்ம கட்டாயமாக நாங்கள் இதை செஞ்சு கொடுப்போம் நம்ம கட்டாயமாக. ஏன்னா நல்லாட்சி அரசாங்கத்தில் மலையகத்தில் எந்த தலைவரும் செய்யாததை எங்களுக்கு கூட்டணி சார்பாக நாங்கள் செஞ்சு செஞ்சு காட்டியிருக்கோம் நாங்கள்.
நீதி சிறைச்சாலைகள் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் முன்னிலையில் பதவி பிரமாணம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளரான ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ச பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து நீதி சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சு பதவி வெற்றிடமானது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இது தொடர்பில் இன்று தெளிவூட்டினார்.
එදින පෙරවරු නවය සිට එකොළහයි තිහ දක්වා.
அன்றைய தினத்தில் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை வேட்பு மனுக்கள் தொடர்பில் ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க முடியும். சுயேட்சையாகவும் கட்சி ரீதியாகவும் முன்னிலையாகின்றவர்களுக்கு இதன் பின்னரே சின்னங்கள் வழங்கப்படும். இந்த காலப்பகுதியில் தேர்தல் ஆணைக்குழுவின் அமைவிடமான சரணமாவத்தை பகுதி அதி உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்படும். குறித்த தினத்தில் சரணமாவத்தை பகுதியில் உள்ள வைத்தியசாலை உள்ளிட்ட அரசு நிறுவனங்கள் மூடப்படுவதால் பல்வேறு தேவைகளுக்காக அங்கு பிரவேசிப்பதை தவிர்க்குமாறு கோருகின்றோம். வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கு வேட்பாளருடன் இருவர் மாத்திரமே சமூகம் அளிக்க முடியும். வேட்பாளரை தெரிவு செய்தவர் மற்றும் அவருக்காக கையொப்பமிட்டவரும் விசேடமாக வருகை தர முடியும். அவர்களுக்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதேபோன்று மேலும் மூவருக்கு தேர்தல் ஆணைக்குழுவின் செயலாளர் அலுவலகத்தில் உள்ள விசேட பகுதியில் காத்திருக்க முடியும். குறித்த பகுதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் போலீசார் விசேட வேலைத்திட்டம் ஒன்றை செயற்படுத்தியுள்ளனர். அதேபோன்று வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதன் பின்னர் பேரணிகளை நடத்த முடியாது. அதேபோன்று எதிர்வரும் ஐந்து நாட்களில் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டம் தொடர்பில் தேவையான முதற்கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். தேர்தலுக்கு ஒருவர் செலவிடக்கூடிய பணம் தொடர்பிலான சட்டம் அதேபோன்று இம்மாதம் பதினான்காம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும்.
සිදු කරන ලෙස විශේෂයෙන් ඉල්ලා සිටින්නට කැමැතියි.
இதேவேளை தெங்கு கைத்தொழிலை இலக்காக கொண்ட தேசிய கொள்கை ஒன்று தேவை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார்.
අපේ රටේ පොල් ක්ෂේත්‍රයේ ජාතික
தேங்காய் கைத்தொழிலை மையப்படுத்தி தேசிய கொள்கையொன்று இல்லாததால் முதலாவது இடத்தில் இருந்த தேங்காய் உற்பத்தி நான்காவது இடத்திற்கு வீழ்ச்சியடைந்துள்ளது. எனவே கொள்கை வகுக்கும் செயற்பாட்டிற்கு அதில் தொடர்புடையவர்களின் கருத்துக்கள் தேவை. தெங்கு கைத்தொழிலை அபிவிருத்தி செய்யும் ஜனாதிபதியின் செயற்குழுவை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் அரச காணிகளிலும் ஏனைய காணிகளிலும் பண்படுத்துவதற்கு பாரிய தேசிய வேலைத்திட்டம் ஒன்றை முன்னெடுப்பது அவசியமாகும்.
කර්මාන්තයේ දියුණුව උදෙසා.
தெங்கு தொடர்பான கைத்தொழில்துறையினரால் தயாரிக்கப்பட்ட கொள்கை பிரகடனம் தொடர்பில் தென்னை செய்கையாளர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இதனை தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலுக்காக வேட்பு மனுவில் இன்று கையொப்பமிட்டார். மக்கள் விடுதலை முன்னணியின் பிரதான அலுவலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
தேசிய மக்கள் சக்தியின் முன்னணி செயற்பாட்டாளர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட பலர் வேட்பு மனுவில் கையொப்பமிடும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
අපේ රට
இந்த நாடு ஆட்சியாளர்களினால் நெருக்கடியை இன்று எதிர்கொண்டுள்ளது. இந்த நெருக்கடி நிலையிலிருந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் விடுவிக்கும் சவாலை ஏற்றுக்கொள்ள தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. இன்று இடப்பட்டுள்ள இந்த கையொப்பம் வெற்றிக்கான கையொப்பம் என்பதை உறுதியாக கூறுகிறோம். ஏனென்றால் ஏனைய கட்சிகள் குழுக்களாக பிளவுபட்டுள்ளன. இந்த தேர்தல் பிரசாரத்தை ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பே ஆரம்பித்தோம். மிகவும் வலுவாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட முறையிலும் பொதுமக்களுக்கு அறிவித்து இன்று வரை இந்த பயணத்தை முன்னெடுத்துள்ளோம். எங்களுக்கு இன்னும் ஒரு மாதத்திற்கு மேல் நாட்கள் உள்ளன. இந்த சில நாட்களில் தேர்தல் பிரசாரத்தை நாம் கிராமம் வரை வலுவான முறையில் நடத்த முடியும். மேலும் அனைத்து துறைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு பொறிமுறை தேசிய மக்கள் சக்தியில் பலமிக்க குழுவிடம் உள்ளது. நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய தேர்தல் என்றால் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் சவாலையும், நமது நாட்டை வளமான நாடாக மாற்றும் சவாலையும், மக்களுக்கு அழகான வாழ்க்கை வழங்குவதற்கான சவாலையும் ஏற்க தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. எனவே இன்று இடப்படும் இந்த கையெழுத்து இந்த ஜனாதிபதி தேர்தலின் வெற்றிக்கான கையெழுத்தாக மாறும் என்பது உறுதி.
විජයග්‍රාහී අත්සන බවට පත්වන.
බව නිසැකයි.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக முன்னாள் அமைச்சர் ரோஷன் ரணசிங்க சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் செயலகத்தில் இன்று காலை கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் ரோஷன் ரணசிங்க சுயாதீன வேட்பாளராக களமிறங்க உள்ளார். நாட்டை மீண்டும் பின்னடைவு நிலைக்கு இட்டுச் செல்ல முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். நாட்டின் பொருளாதாரம் படிப்படியாக ஸ்திரமடைந்து வருவதாக கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கண்டி வர்த்தக சங்கத்தின் பிரதிநிதிகளை நேற்று சந்தித்து கலந்துரையாடினார்.
අපි අලුත් යුගයකට ඇතුල් වෙනවා. පළවෙනි වතාවට රටේ ණය ගන්න එක නවත්තන්න.
நாம் புதிய யுகத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும். முதலாவது அரசாங்கம் கடனை பெறுவதனை நிறுத்த வேண்டும்.
වැට් වැඩි කිරීම නිසා, අනෙක් බදු වැඩි කිරීම නිසා විස්ස විසිතුන අමාරු වර්ෂයක් වුණා.
வேட் வரி அதிகரிப்பினால், ஏனைய வரி அதிகரிப்புகளினால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடினமான ஒரு ஆண்டாக இருந்தது.
ඒත් දැන් ආර්ථිකය ටිකෙන් ටික හොඳ අතට සම්පූර්ණයෙන්ම කරන්නේ I M F සංවිධානය එක්ක මාස හයකට සැරයක් සාකච්ඡා.
இப்போது பொருளாதாரம் படிப்படியாக சிறந்த மட்டத்திற்கு வருகின்றது. முழுமையாக இல்லை. நாம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை கலந்துரையாடுகின்றோம். அண்மையிலும் கலந்துரையாடினோம்.
ළඟදී සාකච්ඡාව අවසන් කරා.
இன்னமும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்ற நிலை அங்கு தென்பட்டது.
එතන පෙනුනේ තවත් මේ තව තවත් දියුණු වෙන්න ඕනේ.
வரி தொடர்பான பிரச்சனையை நான் வேறொரு திருத்தத்தினூடாகவே சர்வதேச நாணயத்துடன் கலந்துரையாடி அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளோம்.
බදු කියන ප්‍රශ්නේ මම වෙනස් සංශෝධනය කිරීම I M F එක්ක සාකච්ඡා කරලා තමයි
நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளோம்.
මේ සහන දෙන්න ඕනේ කියන මම අරගෙන අපි ආපහු කතා කරනවා.
அது தொடர்பில் மீண்டும் கலந்துரையாட உள்ளோம். நாம் வங்கி தொடர்பில் புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வரவுள்ளோம்.
I M F සංවිධානය බැංකු ගැන ගේනවා අලුත් නීතියක් ඉන්සොල්වන්සි පුළුවන්.
இன்சால்வென்சி டோல். அந்த சட்டத்தினூடாக மறுசீரமைக்க முடியுமானவர்களுக்கு மறுசீரமைக்க முடியும்.
ප්‍රතිව්‍යුහගත කරන අයට ප්‍රතිව්‍යුහගත කරගන්න.
இன்னும் ஒரு விடயம் உள்ளது.
තව එකක් තියෙනවා.
வங்கிகளில் தள்ளுபடி செய்கின்ற கடன்களை நாம் நீக்க வேண்டும்.
බැංකුවල තියෙන මුල් ණය දැන් ඉවත් කරන්න.
மூலதனத்தை அதிகரிக்க வேண்டும். பி கேபிட்டலைசேஷன் திட்டத்தை இந்த வருட இறுதி அல்லது அடுத்த வருடம் நிறைவு செய்ய வேண்டும்.
ප්‍රාග්ධනය ලබා ගන්න. ඩීකැපිටලයිසේෂන්. ඒක මේ අවුරුද්ද එන අවුරුද්දේ අවසන් කරන්න ඉන්නවා.
எமது உற்பத்திகள் அதிகரிக்கும்.
අපේ නිෂ්පාදනය වැඩි වෙනවා.
எதிர்வரும் தேர்தலினால் இரண்டு மாதங்களுக்கு குறைவடையும் என நினைக்கின்றேன்.
මම හිතන්නේ මේ මාස ඡන්දෙන් නිසා ටිකක් අඩු වෙයි.
அதன் பின்னர் பாராளுமன்ற தேர்தலினாலும் குறைவடையலாம்.
ආපහු පාර්ලිමේන්තු අඩු වෙයි.
நாடாக நாம் பொருளாதாரத்தில் அபிவிருத்தி அடைய வேண்டும்.
සමස්තයක් හැටියට ආර්ථිකය දියුණු වෙනවා.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் எந்த காலப்பகுதியில் பாராளுமன்ற தேர்தலை வைக்க வேண்டும் என நாங்கள் தீர்மானிக்க வேண்டும்.
ජනාධිපතිවරණයෙන් පස්සේ තීරණය කරන්න කාලෙක පාර්ලිමේන්තු ඡන්දය. පාර්ලිමේන්තු ඡන්දය අයවැයට නැත්නම් අයවැය මේ පියවර අපි ඔක්කොම එකතු වෙලා කොහොමද මේක වෙනස් කරන්නේ ඉදිරියට යනවා.
பாராளுமன்ற தேர்தலை உடனடியாக நடத்துவதென்றால் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட வேண்டும். வரவு செலவு திட்டத்தை தயாரித்து இந்த செயற்பாட்டினை முன்னெடுத்து செல்ல முடியும். அனைவரும் இணைந்து இதனை எவ்வாறு மாற்ற முடியும் என சிந்திக்க வேண்டும்.
මම නම් යෝජනා කරලා තියෙන ඒකට පක්ෂත් ලෑස්ති පළාත් ආර්ථික සංවර්ධන මණ්ඩල
நான் யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளேன். அதற்கு ஏனைய கட்சிகளும் தயாராகியுள்ளனர். மாகாண பொருளாதார சபையை நிறுவ உள்ளோம்.
පළාත් ඥානවල ඒක වැඩ කටයුතු ඒ නිසා සම්පූර්ණ සැලැස්ම වෙන අපි
ஒவ்வொரு மாகாணங்களிலும் அதனை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனால் முழுமையான திட்டங்கள் உள்ளன. எதிர்வரும் வருடங்களிலிருந்து இதனை முன்னெடுக்க முடியும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பின்னடைவான நிலைக்கு செல்லக்கூடாது.
කෙසේ හෝ අපි ආපහු කෙසේ හෝ අපි ආපහු පස්සට යන්න හොඳ නෑ.
நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும்.
අපි ඉදිරියට යන්න.
திருப்பம்.
ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்காமைக்கான காரணம் என்ன? மாத்தளையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ கோட்டியாராச்சி இதற்கான பதில்களை வழங்கினார்.
කතාව මෙච්චර දවස් සාකච්ඡා
உண்மையிலே தொடர்பில் எமது தரப்பினர் கலந்துரையாடினர். நாம் நாமலை நிறுத்துவதற்கு இருக்கவில்லை, நாம் ரணில் விக்ரமசிங்கவையே நிறுத்துவதற்கு இருந்தோம். எம்முடன் இணைந்து தேர்தலில் போட்டியிடுமாறு நாம் கூறினோம். இந்த நாட்டின் ஒற்றுமையே முக்கியமானது என நாம் முதலில் ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரினோம். பதிமூன்றாவது அரசியலமைப்பின் கீழ் வடக்கு கிழக்கிற்கு போலீஸ் அதிகாரம் வழங்கப்படுமா என நாம் கேட்டது தவறா? நில உரிமை வழங்குகின்றீர்களா என நாம் கேட்டோம். என்னால் அப்படி சொல்ல முடியாது என கூறினார். ரணில் விக்ரமசிங்கவை நாளை ஜனாதிபதியாக்கி போலீஸ் அதிகாரம் வழங்கினால் நாம் என்ன சொல்வோம்? நில உரிமை வழங்கினால் நாம் என்ன சொல்வோம்? எமக்கு சட்டையை தலையில் அணிந்து கொண்டு செல்ல நேரிடும். அடுத்து விற்பனை செய்வது சரியா என்று கேட்டார். திருடர்கள் இருந்தால் வருமானம் இல்லை என்றால் அதை விற்றுவிடுங்கள். தொன்னூற்றி ஒன்பது வருடங்களாக துறைமுகம் எப்படி விற்கப்பட்டது? விற்பனை செய்தால் பரவாயில்லை, வருமானம் இல்லாவிட்டால் விற்பனை செய்யுங்கள் என கூறினோம். துறைமுகத்தை எவ்வாறு விற்பனை செய்தார்? எந்த ஒரு வேலை திட்டமும் இல்லை. விற்பனை செய்து ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர்களை பாக்கெட்டில் போட்டுக் கொண்டார். இந்த சந்தர்ப்பத்தில் வெற்றி பெறுபவர்கள் ரணிலுடன் பயணிக்க வேண்டும் என்று தற்போது கூறுகின்றார்கள். எவ்வாறு ரணிலுடன் செல்வது என நாம் கேட்கின்றோம். இரண்டு மூன்று ஆண்டுகளாகும் போது அவர் நாட்டை எழுதிக் கொள்வார். அதில் பங்குதாரராகவா கூறுகின்றீர்கள்? கிராமங்களுக்கான வேலை திட்டத்திற்காக ஐம்பது முதல் நூறு மில்லியன் கொடுத்தால் பிரதேச சபைகளின் உறுப்பினர்கள் எவரேனும் இருப்பார்களாயின் அவர்களுக்கு பதவிகளை தருவதாக வழங்கப்பட்ட வாக்குறுதிகளுக்காக அடுத்த அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வழங்குவதாக கூறியமைக்காக அதனை பெற்றுக்கொள்வதற்காக பலர் வழக்கு தாக்கல் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு சூழ்ச்சிகளை கடந்த காலங்களில் முன்னெடுத்தனர். தற்போது அந்த படகில் பதினைந்து இருபது பேரே மிகுதியாக உள்ளனர். இல்லை, பத்து பேர் உள்ளனர். நாம் இதற்காகவே செயற்படுகின்றோம். அரசியல் மேடைகளில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையினை கருத்தில் கொள்ள வேண்டாம். அவர்கள் இங்கும் அங்கும் தாவுகின்றனர். சிலருக்கு நான்கும் தெரியாது, ஆறும் தெரியாது.
හතරක් දන්නේ නැතුවත් පනිනවා.
எதிர்வரும் பதினாறாம் தேதி பரந்துபட்ட கூட்டணி அமைக்கப்படும் என முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவிக்கின்றார். குருநாகலில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
என்னை நேசிக்கும் மக்கள் எனக்கு குறுஞ்செய்திகளை அனுப்பி தங்கள் கவலையை வெளிப்படுத்திய போதும், அவர்கள் என்னுடன் அழுத போதும் எனக்கும் அழுகை வந்தது. ஆனால் நாங்கள் இருவரும் ஜனாதிபதிக்கு பக்கபலமாக நிற்காமல் இருந்திருந்தால் அமைச்சரவையில் யாரும் பதவி பிரமாணம் செய்திருக்க மாட்டார்கள். ஹரினும் மனுஷவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டால் தாமும் பதவி பிரமாணம் செய்து கொள்வதாக கூறினார்கள். அன்று நாம் பொறுப்பேற்று நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வரவில்லை என்றால் இன்று பங்களாதேஷின் நிலையே நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கும். எமது தீர்மானம் கட்சியின் யாப்புக்கு அமைய பிழையானது. ஆனால் நாட்டு மக்கள் சாப்பிடவும் குடிக்கவும் மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதற்கான சூழலை உருவாக்குவதற்காகவும் மீண்டும் எரிவாயு வரிசையை இல்லாது செய்யவும் நாம் எடுத்த முடிவு தவறானதா? கட்சிகளின் முடிவுகளுக்காகவோ கட்சிகளின் விருப்பப்படி செயல்படுவதற்காகவோ நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை. நாட்டு மக்கள் விரும்பும் வகையில் செயற்படுவதற்காகவே நாம் அரசியலுக்கு வந்தோம். எதிர்வரும் பதினாறாம் தேதி நாம் கூட்டணி ஒன்றை அமைக்க உள்ளோம். அந்த கூட்டணியில் இனவாதத்தை முன்வைப்போருக்கு இடமில்லை. எம்முடன் பாரிய கூட்டணியை அமைக்க ஒரு பெரிய குழு ஒன்று உள்ளது.
இன்று முதல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கருப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக கிராம சேவையாளர் தொழிற்சங்க சங்கம் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. தமது யோசனைகளை கேட்டறியாது சேவை யாப்பு பிரகடனப்படுத்தப்பட்டவைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க கூறினார்.
திருகோணமலை கிட்னியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராம சேவை உத்தியோகத்தர்கள் பணி பகிஷ்கரிப்பில் இன்று ஈடுபட்டுள்ளனர். இதனால் சேவையை பெறுவதற்கு சென்ற மக்கள் திரும்பி சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
நான் தேசிய அடையாள அட்டை விண்ணப்பிக்க கிராம உத்தியோகத்தர் காரியாலயத்துக்கு வந்தேன். அங்கே மூடி கிடக்கு. என்னன்னு கேட்டால் ஸ்ட்ரைக்குன்றாங்க. பொதுமக்கள், என்னை போன்ற பொதுமக்கள் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் வந்து செல்கிறாங்க. அவங்களோட கோரிக்கை, சம்பள கோரிக்கையை நீங்கள் இந்த நிறைவேற்றி வைங்க, அதில் மக்களுக்கு சேவை நடைபெறும்.
இந்த தேவையாக வந்த ஆஃபீஸ் மூடி கிடக்கு. எங்களோட தேவை பூர்த்தி செய்ய முடியலாமல் இருக்கு. அவங்களோட தேவையை பூர்த்தி செய்யுங்க, அப்போ எங்களோட தேவையை அவங்க செஞ்சு தருவாங்க.
இதனிடையே மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம சேவையாளர்கள் பிரிவுகளைச் சேர்ந்த கிராம உத்தியோகத்தர்களும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். காத்தான்குடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கிராம சேவை உத்தியோகத்தர்களும் பணி பகிஷ்கரிப்பில் இன்று ஈடுபட்டுள்ளனர்.
நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக முன்னெடுக்கப்படும் எல் ஓ எல் சி வாழ்வின் சக்தி செயல் திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் ஐம்பத்தோராம் நாள் ஒன்றாகும். இன்றைய வாழ்வின் சக்தி செயல் திட்டம் ஹம்பாந்தோட்டை தங்கல்ல கல்வி வலயங்களில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
நூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இதற்கமைய குடாவெல்ல ஜெயவிக்ரம கனிஷ்ட வித்தியாலயம், கலகம மகா வித்தியாலயம், கலகம ஆரம்ப பாடசாலை, தெபரகல எல்லகம ஆரம்ப பாடசாலை, எம் ஆர் தாசி முஸ்லிம் மகா வித்தியாலயம், வெகர பெலச ஆரம்ப பாடசாலை ஆகியவற்றிலும் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக இன்று முற்பகல் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் எல் ஓ எல் சி நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது.
மட்டக்களப்பு போரத்தீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அதிகரித்து வரும் காட்டு யானைகளை விரட்டுவதற்கு அதிகாரிகள் நேற்று நடவடிக்கை எடுத்திருந்தனர். வெல்லாவெளி வனஜீவராசிகள் திணைக்களத்தினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
கேமராவுல எந்த மாதிரி இருட்டு கூட என்றாலும்
மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பல கிராமங்களில் காட்டு யானைகளின் அட்டகாசம் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். விவசாயமே இந்த பகுதி மக்களின் பிரதான ஜீவனோபாயமாக உள்ளது. தற்போது சிறுபோக வேளாண்மை நிறைவடைந்துள்ள நிலையில் விளைநிலங்களை நோக்கிச் செல்லும் யானைகள் குடியிருப்புகளையும் விட்டு வைப்பதில்லை. வேத்துச்சேனை கிராமம் உள்ளிட்ட பல கிராமங்களை நோக்கி செல்லும் யானைகள் குடியிருப்புகளின் மதில்களுக்கு சேதம் விளைவிப்பதுடன் பயன் தரும் மரங்களையும் துவம்சம் செய்வதாக மக்கள் அங்கலாய்க்கின்றனர். காட்டு யானை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை பெற்றுத்தர அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்பதே இந்த பிரதேச மக்களின் எதிர்பார்ப்பாகும்.
என்னண்டு சொன்னால் இது இப்போ ஒவ்வொரு நாளும் யானை பிரச்சனையாக இருக்குது. இப்போ நைட்டிலேயும் பகலையிலேயும் இப்போ ஒரு ஆள் காவை பார்க்க அந்த ஊருக்குள்ளே இருக்கிறாங்களே பத்து பன்னெண்டு யானைகள் ஒவ்வொரு நாளும் வருது. அப்படி யானைகளை வந்து காவை பார்த்து வச்சுக்கொள்ள இயலுமா? யானை வந்து நாங்கள் வந்து விரைச்சிட்டு போனால் எங்களை விரைச்சிட்டு வருது. அதை விட வீட்டுகளெல்லாம் உடைக்குது. இந்த வீட்டுகளில் எந்த பயிர்களோ இது செஞ்சாலும் எங்களுக்கு வந்து அந்த பயிர்களால் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. வந்து நாங்கள் பயிரை நாட்டி தண்ணி அடித்தோடனே வந்து அடுத்த நாளைக்கு வந்து யானை உழுவிட்டு சாப்பிட்டுட்டு போகுது.
வளவெல்லாம் வந்து பெரிய அட்டாயம் படுத்துது. ஆக்கள் தப்புன்னு அடிக்க தப்பு காலமுறை இல்லாட்டி அடித்து சாக வச்சிருக்கும். இதற்கு ஒரு சரியான நடவடிக்கை ஒன்று நீங்கள் எடுத்து தரணும்.
விடியவும் தவண்டு போய் தான் நான் பூ வைக்க போனவர் தான் பிரச்சனை விட்டு நான் போய் வீட்டுக்கு பூந்து கதவை சாத்தினது கஷ்டமாரிக்கு வந்து இதுக்கு ஒரு நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும், யானையை கட்டுப்படுத்தணும்.
சர்வதேச யானைகள் தினத்தை முன்னிட்டு யானைகளை பாதுகாப்போம் எனும் துணைப்பொருளில் கிளிநொச்சி விவேகானந்தா வித்தியாலயத்தில் விழிப்புணர்வு நிகழ்வு ஒன்று இன்று நடைபெற்றது.
சர்வதேச யானைகள் தினமான இன்று பாடசாலை மாணவர்கள் யானை வேடம் அணிந்து விழிப்புணர்வில் ஈடுபட்டனர். பாடசாலையின் அதிபர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் எஸ் சிவசங்கர், வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் பாடசாலை சமூகத்தினரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சர்வதேச யானைகள் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி கிட்டிய மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் பரிசில்களும் வழங்கப்பட்டன. கலை நிகழ்வுகள் விழாவை அலங்கரித்தன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.